வணக்கம் நண்பர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் இணைந்து கொள்கின்றோம். இன்றும் வழமை போல தாய நிகழ்வுகளை ஒட்டிய முக்கியமான விடயங்களை கருத்தில் கொண்டு உரையாட இருக்கின்றோம். அண்மையில் வட்டுக்கோட்டை பகுதியில் இடம்பெற்ற சாதிய மோதல் தொடர்பாகவும் அதன் விளைவுகள் பற்றியும் உம்மோடு உரையாடுவதற்காக இணைந்து கொள்கின்றார் உங்களுக்கு மிகவும் அறிமுகமான அருண் சித்தார்த் அவர்கள். வணக்கம் அருண்.
வணக்கம்.
என்னிடம் அண்மையில நடந்த சம்பவத்தை முதல்ல சுருக்கமாக விவரித்துக் கொண்டு நாங்கள் எங்களோட உரையாடலுக்குள்ள செல்லலாம்னு நினைக்கிறேன். எப்ப நடந்தது, என்ன நடந்தது, என்ன விதமான தாக்கத்தை அதை ஏற்படுத்தி இருக்குது?
ஓ, அந்த சம்பவம் என்னன்னா, மூலாய் வேரம் என்ற இடத்துல இருக்கிற ஒரு முதியவர், அதுல அங்க ஒரு மதுபான சாலை இருக்குது அந்த மெயின் ரோட்ல. இப்ப அங்க அவரும் அவருடைய ஒரு ஒன்று விட்ட சகோதரர் ஒருவரும் மது அருந்த சென்றிருக்கின்றார்கள். அப்ப அந்த அவற்றை ஒன்று விட்ட சகோதரருக்கு அங்க இருக்கிற இளைஞர்கள் கொஞ்சம் பேர் அடிச்சிருக்கணும். அப்ப இவர் போய் அதை கேட்டிருக்காரு, ஏன் தம்பியவே அடிக்கிறீங்க? அப்ப இவருக்கும் அடிச்சு மண்டை உடைச்சோன்னே இவர் வீட்டுக்கு போய் அந்த முதியவட்ட மகன்மார் ரெண்டு பேர் திருப்பி இப்ப தாப்பனுக்கு அடிச்சோன்னு வருவினம் தான் எப்படியுமே கேட்டு, அப்ப அவியல் போய் திருப்பி அங்க கையளப்புகள் உள்ளாகி திருப்பி வந்து இந்த சம்பவம் தான் அடுத்தடுத்த நாள் இப்படியே போய் இது ஒரு கலவரமா மாறி இருக்கு. அப்ப இதுல முக்கியமான இது என்னன்னா, அவிய அடிக்கல இந்த சாதியத்தை சொல்லித்தான் அடிச்சிருக்கிறோம் தான் அந்த மக்கள் சொல்லினோம், நலவாண்டு சொல்லித்தான் அடிச்சிருக்கணும். பிறகு இவியல் போலீஸுக்கு போனோன்னு போலீஸார் வந்து சரியான முறையில இதை கையாள, அதாவது அந்த அடிச்சவர்களை எல்லாரையும் கைது செய்யல, ஒரு ஆளை மட்டும் கொண்டு வந்து கைது செய்து நீதிமன்றத்துக்கு உட்படுத்தியதாகவும் அதுல பிண விட்டாச்சுன்னு சொல்லி இருக்கணும். பிறகு இந்த சம்பவம் எல்லாம் முடிஞ்சு அந்த முதியவற்ற பிள்ளைகள் வேலை முடிச்சு வரக்குள்ள ஒரு ஆளை பிடிச்சி வச்சு இவியல் ஒரு 5 பேர் அடி அடி அடிச்சு கொண்டிருக்கு. அது அந்த ஊர் மக்களுக்கு தெரிஞ்சு அவியல் போலீஸுக்கு அடிச்சு போலீஸ் போய் தான் அந்த இளைஞனை மீட்டு இருக்குது. மீட்டு அந்த இளைஞனையும் போலீஸுக்கு கொண்டு வந்து இவையில ஒரு 3 பேரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிருக்கிறேன். அப்ப அந்த அடி வாண்டின இளைஞன் தாய் போலீஸுக்கு போய்க்குள்ள போலீஸ்ல அந்த இளைஞன் அப்படியே கீழே நிலத்துல அந்த வாழை பாத்தி இருந்ததாம், அதுக்குள்ள சும்மா அப்படியே கிடத்தி விட்டு கிடக்கான். அப்ப இவியல் பிரச்சனைப்பட்டு அந்த அம்மா தான் பொடியனை ஆஸ்பத்திரிக்கும் ஆம்புலன்ஸை கால் பண்ணி அனுப்பி இருக்கிறார். அப்ப போலீசாரோட அவியல் கேட்டு, நீங்க கொண்டு வந்த நீங்கள் சரி, ஏன் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பல, அவியலை ஏன் கைது செய்யலைன்னு முரண்பாடு உருவாகுது. உருவாழைக்க போலீஸ்ல நிலையத்துல இருந்தாக்கள் கூட அந்த வார்த்தைகளை அவியல் சொன்னதால நாங்க சொல்ல வேண்டி இருக்குது. ஆனா இதுகள் நாங்கள் ஏற்றுக்கொள்றது இல்லை, இப்படி இவ்வாறான சொற்பிரயோகங்கள் பொது வழியில பேசப்படக்கூடாது என்றதுதான் நான் நம்புறேன். என்றாலும் அந்த அம்மா சொன்னதுக்கு நாங்க சக்கிலிச்சி என்ற அந்த அம்மாவை போலீஸ் நிலையத்துல போலீசார் பேசி இருக்கணும், உங்களை அடிச்சு உள்ள போடுவோம் போங்கோ அப்படி இப்படி என்று அந்த ஆதிக்க சாதிக்கு சார்பாக போலீசார் நடந்திருக்கிறதாக தான் அந்த மக்கள் சொல்லினோம். அப்ப இதன் விளைவாக பிறகு அடுத்தடுத்த ஞாயிற்றுக்கிழமை இதுதான் ஒரு கலவரமாக உருமாறி இருக்குது. உருமாறின பிறகு அங்க இருந்துதான், அதாவது இப்ப இந்த தாக்குதலை மேற்கொண்டவர்கள் சங்கரத்தை மாவடியை சேர்ந்தவர்கள், இங்க இந்த சனம் வந்து மூலாய் வேரத்தை சேர்ந்த மக்கள்.
ஆஹா.
அப்ப மாவடியில இருந்து இவியல் மோட்டார் சைக்கிள்கள்ல வாளுகள் இதுகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். ஒரு 30 மோட்டார் சைக்கிள்கள் போல வந்துதான் இந்த அடிபாடு. இப்ப இவியலும் திருப்பி அடிக்க தொடங்க, அவியல் பின்னால ஓடி போக, இவியல் அப்படி முன்னால போக, மோட்டார் சைக்கிள்கள் விழுந்து மோட்டார் சைக்கிள் ஒன்று கொளுத்தப்பட்டிருக்குது. பிறகு போலீசார் இடத்துக்கு வந்து போலீசார் வந்த பிறகும் இந்த இந்த வேரத்தை சேர்ந்த இந்த இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த 2 பேரை மட்டும் கைது செய்திருக்கிறார்களே தவிர அந்த அங்கிருந்து தாக்கம் வந்தவர்கள் எவரையும் கைது செய்யலை என்றதுதான் இந்த மக்களுடைய முறைப்பாடா இருக்கு. ஒரு கலவரம் என்றா 2 பகுதியையும் கைது செய்துதான் நீதிமன்றத்துக்கு போட்டிருக்க வேணும். இப்ப நானும் நீங்களும் அடிபட்டா என்னையும் உங்களையும் கைது செய்து போட்டா நீதிமன்றம் தானே முடிவெடுக்கணும் யார் பிள்ளையாண்டு என்ன. அப்ப இவியல் பக்க சார்பு அது இன்றைக்கு நேற்று இல்லை, இன்றைக்கு 500 வருட வரலாறாகவே அரச படைகளோட இந்த ஆதிக்க சாதிகள் ஒத்தோடுறது தான் நடந்து கொண்டிருக்குது. அவியல் எங்களுக்கு வந்து சொல்லுவீங்க தமிழ் தேசியம், இன விடுதலை, சிங்களவன் எதிரி, இது சிங்கள ஆமி, சிங்கள போலீஸ் எங்களுக்கு சொல்லுவினம். ஆனா அவைய அந்த காலத்துல இருந்து அந்த சிங்கள ஆமி, சிங்கள போலீஸ், இன விடுதலை எது எல்லாம் எங்களுக்கு சொல்லினோமோ அதுக்கு எதிர்மாறாக அவியலோட நல்ல இணக்கமான கூட்டுல தான் இருப்பினம். எங்கட ஒடுக்கப்பட்டவன் தான் இதை நம்பிக்கொண்டு சிங்களவன் எதிரி நினைச்சு கொண்டு இவன் போவான் முன்னுக்கு, இவன் போய் இவன் செத்து மாவீரன் ஆகுவான். அவியல் அதிகாரப்பீடத்தோடு எப்பவுமே நல்ல உறவு வச்சு கொண்டுதான் இருக்கிற அந்த காலத்துல இருந்து தான் வரலாம்.
முதல் சம்பவம் எப்ப நடந்தது? நீங்க சொல்ற அந்த அடிச்சது எப்ப நடந்தது? பார்ல வச்சு அடிச்சது
அது நான் நினைக்கிறேன் புள்ளியோ வியாழன் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த நாளுகள்ல தான் நடந்து இந்த கலவரமா உருமாறினது ஞாயிற்றுக்கிழமை.
அது கலவரமா போனது எப்ப?
கலவரமா நிகழ்ந்தது ஞாயிற்றுக்கிழமை.
இப்ப எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும் அதுல?
நேற்று இரவு வரைக்கும் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை சேர்ந்த 2 இளைஞர்களை கைது செய்திருக்காதான் தகவல். அந்த மக்கள் நேற்று பிரதி போலீஸ் மா அதிபர் காரியாலயத்துக்கு போய் இந்த இது முறைப்பாடை கொடுத்து நியாயமான நேர்மையான விசாரணைகளை செய்ய சொல்லி கோரிக்கை விடுத்திருக்கிறேன். அப்ப கொழும்புல இருக்க என்னையும் இது சம்பவங்கள் நடந்தோன்னு தொடர்பு கொண்டு கொண்டிருந்த வினம் நாங்களும் போலீஸ் மா அதிபர் ஏனைய முக்கியமான இதுகளுக்கு அறிக்கை விட்டிருக்கிறோம். நாங்கள் அதுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். இந்த சம்பவத்தை நியாயமாக பக்க சார்பில்லாமல் விசாரிச்சு யார் தவறு செஞ்சிச்சுனமோ அவியலுக்கு நீதிமன்றத்தினூடாக நடவடிக்கை எடுக்க சொல்லி தான் நாங்களும் கேட்கிறோம். இப்ப எங்களுக்கு பக்க சார்பா நடக்க சொல்லி நாங்க கேட்கல. ஆனா ஒரு கலவரத்துல கைது செய்யற முறை ஒன்று இருக்கு. அந்த முறை பின்பற்றப்படலை என்றுதான் நாங்க நினைக்கிறோம் இந்த மக்கள் சொல்ற வாக்குமூலங்கள் ஊடாக.
இப்ப இந்த சமூக நிறுவனங்கள் ஏதாவது இதுல தலையிட்டு இருக்கா, அல்லது இப்ப இந்த நிலையில இருக்குது இந்த பிரச்சனை? இப்ப சட்டத்தரணிகள் நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்களா என்ன மாதிரி?
இது வளமையா என்ன நடக்கிறன்னா இந்த மாதிரி ஆதிக்க சாதி சமூகத்தை சார்ந்தவர்கள் அதுல அரசியல்வாதிகளாக அதிகார பீடத்துல இருக்கிறார்கள். அவையோட ஆட்கள் டக்குன்னு பின்புலமா மறைமுகமா இது அவையோட தாங்கள் சார்ந்த சமூகத்துக்காக மேலிடங்களோட தொடர்பு கொண்டு வேலை செய்யறது காலங்காலமா நிகழ்ற ஒரு இது. இப்ப எங்கட சமூகம் என்று இப்ப நான் சொல்ற ஒடுக்கப்பட்ட சமூகம், எங்கட சமூகம் வந்து இந்த மாதிரி தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட காலங்காலமாக பாதிப்புக்கு உட்படுத்தப்பட்ட சமூகத்துல எங்களுக்கு அதிகார பீடங்கள்ல யாரும் இல்லை, எங்கள அரசியல்வாதிகள் யாரும் இல்லை பெருசாக அந்த அதிகாரத்தோட இருக்கிறார்கள். இப்ப நாங்கள்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா முளைச்சு முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறோமே தவிர எப்பவுமே அடி வாங்குற தரப்பாகத்தான் நாங்கள் அந்த காலத்துல இருந்து இருந்திருக்கிறோம்.
இப்ப என்னன்னா இந்த சம்பவத்துக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் ஏதாவது பின்னணி இருக்கா? ஏன்னா வட்டுக்கோட்டை பிரதேசம் வந்து சாதிய பிரச்சனை நடக்கும் மிக முக்கியமான ஒரு பிரதேசமாக கடந்த காலங்களிலையும் இருந்திருக்குது. திருப்பி திருப்பியும் இந்த சாதி கலவரங்கள் நடக்கிறத நாங்கள் அவதானிக்கிறோம். வட்டுக்கோட்டை பிரதானமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியைச் சேர்ந்த சுகாஸ் அவர்களுடைய பிரதேசம். அதே போல உதயன் பத்திரிகையின் உரிமையாளர் சரவணபவனும் வட்டுக்கோட்டை தொகுதியிலே தான் பாராளுமன்றம் சென்றவர். சோ இது இவர்களுடைய அந்த அரசியல் கட்சிகளுடைய தலையீடுகள் இருக்கா?
இருக்கு. பின்புலமாக இப்ப அவைய முன்னுக்கு இந்த மக்களுக்கு இடையிலான பிளவுகளை தங்களுடைய அரசியல் தேவைக்காக பயன்படுத்துறது இன்று நேற்று அல்ல, செல்வநாயகம் காலத்திலிருந்தே இருக்கிற ஒரு விஷயம். என்ன எங்கட மக்களுக்கு தெரியாது இவர்கள் இந்த மாதிரி ஆதிக்க சாதி கட்சிகள் இந்த மாதிரி தான் நடந்து கொள்ளும் என்ற வரலாறு தெரியாது எங்கட மக்களுக்கு. எங்கட மக்களும் அவைகளோட வேலை செய்யற ஆக்களும் இருக்கினோம். ஆனா பின்புலமாக இந்த ஆதிக்க மன்னர் இப்ப உங்களுக்கு தெரியும், ஜிஜி பொன்னம்பலத்தின் கட்சி வந்து ஒரு சாதி கட்சி. ஜிஜி பொன்னம்பலம் தான் 1931ஆம் ஆண்டு சர்வஜன வாக்குரிமை என்று சொல்லி எல்லா மக்களுக்கும் வாக்களிக்கிற உரிமையை வெள்ளக்காரன் வந்து தரப்போக்குள்ள இல்ல இல்ல இவங்கள் சாதி குறைஞ்சாக்கள், இவங்கள் படிப்பறிவு இல்லாத ஆக்கள், இவங்களுக்கு என்னத்துக்கு நீங்க வாக்குரிமை கொடுக்குறீங்க, அது கொடுக்க கூடாதுன்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்தது அவர் தான். ஆணைக்குழுவோட வாக்குமூலம் என்னோட அறிக்கை இருக்கு. பிறகு CWW Kannangara வந்து இலவச கல்வி அறிமுகப்படுத்தக்குள்ளையும் இலவச கல்வி வேண்டாம் இவங்களுக்கு இவங்களும் படிச்சிருவாங்கன்னு சொல்லி அந்த இலவச கல்வி முறையை எதிர்த்தாக்கல்ல பிரதானமான ரெண்டு பேர் SJV செல்வநாயகமும் ஜிஜி பொன்னம்பலம். அப்ப இந்த ஆதிக்க சாதிகளிட கட்சியாகத்தான் தமிழரசு கட்சியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்று சொல்லப்படுகின்ற ஜிஜி பொன்னம்பலத்தின் கட்சியும் அந்த காலத்துல இருந்து அவரோட வரலாறே அப்படித்தான். ஆனா இன்றைக்கு அந்த கட்சியிலோட வேலை செய்யற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இந்த வரலாறுகள் தெரியாது. அப்ப இன்றைக்கும் அவர்கள் தங்களுடைய ஆதிக்க சாதி அதிகாரத்தை தக்க வைக்கிறதுக்கு அந்த சாதிய மனநிலையிலிருந்து தான் அவர்கள் சிந்திப்பார்கள். இவர்கள் எல்லாம் சாதிய இறுக்கமாக தனிப்பட்ட ரீதியில பண்றார்கள் நீங்க சொன்ன இந்த அரசியல்வாதிகள். ஆனா வெளியில வந்து பெருசா தங்களோட வாக்குகளுக்காக நடிப்பார்களே தவிர அவர்களுடைய அக்குவர் ஆணிவராக அவர்கள் நடவடிக்கை, அவர்களோட வீடுகள்ல இருக்கிற இதுகள், அவர்களுடைய வரலாறுகள் எடுத்து பார்த்தீங்கன்னா இவர்கள் சாதிய பிளவுகளை இன்னும் ஊக்குவிக்கிறார்களாகவே தான் இருக்கிறார்கள்.
இப்ப உள்ள அரச கட்டமைப்பும் போலீசார் பாதிக்கப்பட்டவர்களுக்காக இந்த நடவடிக்கையும் எடுக்க இல்லையா?
அந்த மக்களுடைய கருத்துப்படி போலீசார் பக்க சார்பாக நடந்து கொள்றதாகத்தான் அந்த மக்கள் சொல்கிறார்கள். இப்ப அந்த அடிவாண்டின பையனை போலீஸுக்கு கொண்டு போனா உள்ள உள்காயங்கள் இருக்கும், காயப்பட்டிருக்கிறான் அவனை உடனடியாக வைத்தியசாலைக்கு அனுப்புறது தானே போலீசாருடைய நடவடிக்கையா இருந்திருக்க வேணும். ஆனா அந்த அம்மா என்ன சொல்றா, தான் போய் பார்க்கக்குள்ள தன்னுடைய பிள்ளை வந்து போலீஸ் நிலையத்துல இருந்த வாழைப்பாத்திக்குள்ள சும்மா அப்படியே செத்த பிரேதம் மாதிரி போட்டு கிடக்குது. அப்ப தான் போய் பார்த்துட்டு தான் கோல் பண்ணி தான் ஆம்புலன்ஸை கூப்பிட்டு போலீஸ் நிலையத்துல இருந்த தனது மகனை ஆஸ்பத்திரிக்கு அனுப்பினது. அப்ப இதெல்லாம் மிக தவறான. இப்ப நீங்க அதிகாரம், பணபலம், அரசியல் பலம் இருக்கிற ஒரு ஆளுண்டா இப்படி செஞ்சிருப்பீங்களா? அவரை இப்படி தூக்கி போட்டு நீங்க வாழை பாத்திகளை போட்டுட்டு உங்களை வெளியே பார்த்து கொண்டு இருப்பீங்களா? இப்ப போலீசார் நடந்து கொண்ட முறை வந்து மக்களுக்கு திருப்தியாக இல்லை. அது பார்க்க தெரியுது, அந்த சனன் சொல்ற கதையை கேட்க தெரியுது. இது ஒரு பக்க சார்பாக இவர்கள் நடந்து கொண்ட மாதிரி தான் தோணுது எங்களுக்கு. இப்ப கலவரம் கொண்டா ரெண்டு பகுதியையும் தானே கைது செய்திருக்க வேணும். ஏன் அங்க இருந்து அடிக்க வந்த ஆக்கள் இவரையும் கைது செய்யல? அவர்கள் பட்டப்பகல்ல எல்லாருக்கும் தெரியத்தக்கனையா மோட்டார் சைக்கிள்கள்ல வாளுகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப அது வேற வாக்குமூலங்கள், வேற கண் கண்ட சாட்சிகள். அது ஒரு கலவரம். ஆக்கள் ஊர் ராவுல நடக்க இல்லை, ஒரு பகல் நேரம் நடந்திருக்கு. அப்ப ஏன் இவியல் அவர்களை விசாரிச்சு அவர்களை கைது செய்யல? என்ன ரெண்டு பகுதியையும் கைது செய்து நீதிமன்றத்துல
யாழ் ஊடகங்கள் இந்த சம்பவம் பற்றி எப்படி கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றன?
யாழ் ஊடகங்களும் இந்த யாழ் மையவாத அதே நாங்க சொல்ற சாதிமான்களால நடத்தப்படுற ஊடகங்கள் தானே பெரும்பாலானவை. நடுங்க இங்க வந்து யாழ் ஊடகங்களோட நிலைய வந்து சொல்றேன்னா அது இன்னும் மிக கேவலமான ஒரு இடத்துலதான் இருக்குது. அது எல்லா எதையுமே அறிக்கை விடுறது வந்து தங்களுக்கு சார்பாக தாங்கள் என்ன கொள்கையை வச்சிருக்கிறோமோ, தாங்கள் என்ன அரசியல் இதை செய்யணுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவியல் அந்த காலத்துல இருந்து யாழ் ஊடகங்கள் பெரும்பாலும் நடந்து கொள்ற. இதுலயும் அப்படித்தான் என்ன ரெண்டு குழுக்கள் இடையில சண்டை அப்படி இப்படின்னு தான் போட்டிருக்கிறோம். ஆனா அந்த மக்களுக்குள்ள இருந்து வந்த வீடியோக்கள், அவியல் கதை செய்திகள், போலீஸ் நிலையத்துல அவியல் அதுகள் எல்லாம் அவியல் தெளிவா இதை குறிப்பிட்டிருக்கிறோம். இந்த சாதிய பிரச்சனையைத்தான் அவியல் குறிப்பிட்டிருக்கிறோம். பட் இது மிக வட்டுக்கோட்டையில இந்த சாதிய இது இன்றைக்கு இது தொடர்ச்சியா நிகழ்ந்து கொண்டிருக்கு. இப்ப என்னட்ட இதுல இருக்குது நீதிமன்ற அறிக்கை 2021 இதே மாதிரி ஒரு கலவரம் நிகழ்ந்து B 1198 என்ற வழக்கு மல்லாகத்துல, அந்த வழக்குல இது அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதி, வழக்கு பிரதி. இதுல தெளிவா போலீசார் அறிக்கையிட்டிருக்கணும், இந்த பிரதேசத்தில் சாதி பிரச்சனை ஏற்படுத்தும் விதமாக தொடர்ந்தும் கலவரத்தினை அந்த பிரதேசத்தில் ஏற்படுத்தி பொதுமக்களின் சமாதானத்துக்கு பங்கம் ஏற்படுத்துவதாலும், இந்த சந்தேக நபர்கள் தொடர்ந்தும் இந்த பிரதேசத்தில் சாதி பிரச்சனையின் தொடர்பாக சண்டை பிடித்து வருவதாலும் இது சாதிய கலவரம் என்று போலீசார்ட்ட அறிக்கை இருக்கு. இது ஐக்கிய நாடுகள் சபையில 2021ஆம் ஆண்டு அறிக்கை இருக்கு, இந்த வடக்குல இருக்கிற சாதி நிலவரம் தொடர்பாக. இதெல்லாம் வந்து 1050கள் 60கள்ல வந்த பேப்பர் கட்டிங்குகள். இந்த இதுல மிக தெளிவா தாழ்த்தப்பட்ட ஒரு இன்னல்களை விசாரிக்க நிரந்தரமா ஒரு இலாகா வேணுமென்று ஜேக்கப் காந்தி ஆக்களோட கூட்டத்தில் எடுத்த தீர்மானம் இதுல கிடக்குது. தொடர்ச்சியா பாடசாலைகள்ல தீண்டாம இந்த என்ன சீவல் தொழிலாளர்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் இதுல ஆவணப்படுத்தப்பட்டிருக்குது. அப்ப இது நீங்க எங்களுக்கு இவியல் 1700கள்ல போட்ட தேச வளமை சட்டத்தின் கோப்பி 137 வருஷம் எங்களுடைய அடிப்படை உரிமைகளை மறுத்த சமூகம் தான் இந்த சமூகம். இன்றைக்கும் உங்களுக்கு தெரியுமா, பக்கத்து காணியில என்ன சாதிக்காரன் வந்து வேண்டான்ன்றதை பொறுத்து தான் யாழ்ப்பாணத்துல காணி விற்கிறாங்க. தாழ்த்தப்பட்ட இப்ப ஒரு சக தமிழனுக்கு பக்கத்து காணியில வந்து இடம் கொடுக்காதவன் தான் சிங்களவன் எங்களை சமனா நடத்தலைன்னு சம உரிமை கேட்கிறான். நீ முதல் என்னைய சமனா நடத்து, அவனை சொல்ல முதல் என்னைய நடத்து பாப்ப நீ சமனா. அப்ப உனக்கு என்ன அருகதை இருக்கு அவன்கிட்ட போய் கேட்கறதுக்கு? அவனங்களை சமனா நடத்தல, நீ என்னைய சமனா நடத்து முதல், புற நாங்க ரெண்டு பேரும் பா நாங்க போய் கேட்போம் அவன்கிட்ட. இல்ல இது பிறகு பார்ப்போம், அதை முதல் பார்ப்போம்னா அது என்ன கதை? அந்த காலத்துல இருந்து தானே சொல்லி கொண்டிருக்கீங்க.
அருண் சித்தார்த் தான் இவ்வாறான விஷயங்களை தூண்டுகிறார் என்ற அடிப்படையில தாங்கள் தப்பிக்கொள்ள பார்க்கிறார்கள்.
சம்பவம் நடந்த அந்தாண்டு இப்ப 4 நாளைக்கு முதலே எனக்கு அந்த பகுதி மக்கள் அடிச்சு சொல்லிட்டாங்க, என்ன வர சொல்லியே கூப்பிட்டவங்க.
சொல்லுங்க.
நான் அந்தாண்டு இரவு கொழும்பு போய் கொண்டிருக்கு, கொழும்பு வலிக்கிறேன். எனக்கு வந்து இந்த பிளவுகளை பெருசாக்குறதுல நான் உடன்பாடு இல்லை. சாதிய சமாதானமாக அதை பேசி தீக்கிறதுக்கான இதுதான் என்னுடைய நிலப்பாடு. ரெண்டு தரப்பு எங்க முடிஞ்சு வாங்க சரி அப்படி பேசத்தான் நான் விரும்புறது. நான் இதை புலவாக்கணும்னா நான் போய் ரங்கி நானும் ரைட் அடிச்சா அடிபட்டு நான் வட்டு நான் பார்த்து கொள்ளணும் எல்லாம் நானும் சொல்லி இருக்கலாம். அந்த அந்த பகுதி இளைஞர்களையோ இல்லாட்டி மக்களையோ கேட்டு பாருங்க, அப்படி ஏதாவது நான் தூண்டி விட்டதா இருக்கான்னு இந்த நிமிஷம் வரைக்கும் நான் பார்க்கிறேன். சமாதானமாக்கி இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கத்தான். ஆனா என்னுடைய இனம் என்று நான் நினைக்கிற இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், சரி, அந்த 500 வருஷமாக அநீதி இழைக்கப்பட்ட மக்களுக்காக, அந்த மக்களுக்கு அநீதி இழைக்கப்படக்கல, அந்த மக்கள்கிட்ட தரப்பா தான் நான் இருப்பேன். நான் அவர்களுக்காகத்தான் என்னுடைய குரல் இருக்குமே தவிர ஆதிக்க சாதியிட தரப்பாக நான் இருக்க மாட்டேன். அதையும் நான் சொல்லிக் கொள்வேன். ஏன்னா நீங்கள் நடுகளுமே இந்த சனத்துக்கு இப்படித்தானே செய்றீங்க. அவன்தான் கூலி தொழிலாளி, அவன்தான் சீவல் தொழிலாளி, அவன்தான் ஒவ்வொரு நாளும் நாள் கூலிக்கு வேலை செய்கிறவன். அவனை தூக்கி நீ ஜெயில போட்டா இன்றைக்கு பாதிக்கப்பட போறது யார்? அவன் தான், அவனுடைய குடும்பம் தான். அவனுக்கு ஏற்கனவே அடியும் விழுந்திருக்குது, அப்புறம் அவனுடைய பொருளாதாரத்தை நீ நசுக்கிற. ஆனா மற்றவன் அடிச்சவனை நீ தூக்கி போடல உள்ளு என்ன? அப்ப நாங்கள் இங்க அநீதி இழைக்கப்பட்ட சமூகத்துக்காகத்தானே நாங்களும் குரல் கொடுக்கணும். என்னுடைய சமூகம் அது.
இப்ப என்னன்னா அண்மையில தமிழ் யந்திரன் என்று சொல்லி ஒருவர் பதிவு போட்டுக்கொண்டு வர்றார், ஒரு PHAO என்று சொல்லி. அவர் சொல்லியிருந்தார், தான் சாதி பார்க்கிறது இல்லை, ஆனால் திருமணம் என்று வருகின்ற பொழுது கட்டாயம் சாதி தான் பார்ப்பன் என்று. இவ்வாறான ஒரு தரப்பினர் இருக்கின்றார். யாழ் பல்கலைக்கழகத்தின் ஒரு மாணவர் தான் அவரும். இது சம்பந்தமாக உங்களுடைய பார்வை என்ன, எப்படி இருக்குது? அதாவது நாங்கள் சாதி பார்க்கறதில்ல, நான் திருமணத்துல மட்டும்தான் நாங்கள் அதை சில வேளை பார்க்கிறோம் நாங்கள், அல்லது பார்க்க வேண்டி இருக்குன்னு சொல்றது எப்படி பார்க்குறீங்க
அது என்ன மாதிரியான கருத்து அது நீங்க சொல்லுங்க. நான் வந்து ஒரு
அருண்? இந்த விஷயத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதுதான் அந்த சொல் தொடர்லேயே இருக்குதானே, அது ஒரு மிக முட்டாள்தனமான கருத்தண்டு. இப்ப உதாரணத்துக்கு நான் இனத்துவேசி இல்லை, ஆனா சிங்களால் வரக்குள்ள கொஞ்சம் நான் கொஞ்சம் இந்த இனத்தை பற்றி யோசிப்பேன் ரெண்ட மாதிரி. இல்ல நான் மதவாதி இல்ல, ஆனா எந்த கோயிலுக்குள்ள போய்க்குள்ள நான் எந்த தான் பெருசுன்னு சொல்லுவேன். எந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் தானே இது. இப்ப எந்த தலையில எனக்கு மதம், இனம், மொழி, சாதி, ஆண்பால் எந்த இதுவுமே கிடையாது, எந்த பேரியர்ஸும் எனக்கு கிடையாது. எனக்கு தோன்றதும் இல்லை, நான் தமிழன் என்று தோன்றதும் இல்லை, அவன் சிங்களவன் என்று தோன்றதும் இல்லை, நான் இந்து என்று தோன்றது, நான் மனுஷன் என்று தான் எனக்கு.
இப்ப இதுகளெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது நீங்கள் ஒரு தமிழனா உங்களை அடையாளம் காண விளைகிறீங்களா? நீங்கள் எப்படி உங்களை அடையாளப்படுத்த விளைகிறீங்க?
இல்ல இல்ல இல்ல, அதான் நான் முதலே சொல்லிட்டேன். இவியல் அந்த அடிக்கடி என்ன நீ தமிழனா தமிழனான்னு
உங்களுடைய அடையாளம் என்ன? நீங்கள் ஒரு தமிழனா?
இல்ல, நீங்க என்ன தமிழனா தமிழனான்னு கேட்கலே நான் எப்போ சொல்லிட்டேன். நீங்கள் என்ன, நீங்கள் சொல்கின்ற இந்த சாதி வரி பிடித்த ஈனத்தமிழனாக என்ன நான் அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்பல. எனக்கு நான் ஒரு சர்வதேச ரீதியாக யோசிக்கிறோரால் எனக்கு உங்களோட இந்த தமிழன் பட்டம் தேவையும் இல்லை. இப்படியான ஒரு ஊத்தவாளி தமிழனா இருக்க நான் விரும்பவும் இல்லை. இன்றைக்கு வெளிநாடுகள்ல போய் எத்தனை ஆயிரம் இன குழுமங்களோட சேர்ந்து வாழ்றீங்க. உங்களோட பிள்ளைகள் இன்றைக்கு யார் யாரை திருமணம் முடிக்கிறார்கள்? ஒரு ஆப்பிரிக்கனை திருமணம் முடிக்கணும், அரபிக்காரனை முடிக்கணும், வெள்ளக்காரனை முடிக்கணும், சகல இன குழுமங்களோடையும் கலந்துதான் ஐரோப்பாவில தமிழர்கள் வாழ்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் என்ன இனமாக இருக்கும்? சுமந்திரன் பேரப்பிள்ளை என்ன இனமாக இருக்கும்? விக்னேஸ்வரன் பேரப்பிள்ளை என்ன இனமாக இருக்கும்? அப்ப இதெல்லாம் வந்து அந்த புவர் மேன்ஸ் ட்ரக் என்று சொல்றது. அதாவது ஏழைகளுக்கு தான் இந்த இனம், இனத்துவ அடையாளம், மொழி, மதம் இதெல்லாம் எங்கட தலைக்குள்ள போடுறது. சரியா போட்டோம்னா நாங்க இதை பிடிச்சி தொங்கி கொண்டிருப்போம். அந்த அதிகார பீடத்துக்கு இது ஒன்றும் இருக்காது. மஹிந்த ராஜபக்சோட தங்கச்சி நிருபமா ராஜபக்ச கல்யாணம் கட்டி இருக்கிறது திருக்குமார் நடேசன் ஒரு தமிழர். அவைக்கு உண்மையிலே இந்த இனவாதங்கள் கிடையாது. இவைக்குத்தான் இவியல் எங்களுக்கு தான் வந்து சொல்லுவீங்க. சரியா? பொன்னம்பலம் வந்து இருக்கிறது, குமார் பொன்னம்பலம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எல்லாம் குமார் பொன்னம்பலம் ஸ்ரீமாட கழுப்பு தாண்டு தான் சொல்றது. குமார் பொன்னம்பலத்தை ஸ்ரீமார் சந்திரிகாட அம்மையாருடைய கருப்பு மகன் என்று தான் இவரை சொல்றது. இவியல் எல்லாரும் மிக இணக்கமாக இவைக்கெல்லாம் அந்த இதுகள் இல்லை. இப்போ இந்த சாதாரண மக்களுக்கு தான் அதை சொல்றேன். இதெல்லாம் மாறக்கூடிய விஷயங்களும் தானே. இது எல்லாம் இப்ப இந்த 2025 யாரும் இந்த இனம், மதம், மொழி முன்னோரின சமூகம் இதுகளை பற்றி கணக்கே எடுக்கிறேன். ஏன்னா தெரியும் இது மாறிடும். இப்ப எந்த பிள்ளை வேற ஒரு வெள்ளக்காரனையோ ஒரு அரபிக்காரனையோ ஒரு ஆப்பிரிக்காரனையோ கல்யாணம் கட்டினா அப்புறம் எங்க இனம்? இவிய தமிழ் தமிழ் வெளிநாட்டுல இருந்து கூறாக்கள் இருக்கணும் தானே. இவியல் தமிழே இல்லை, இவைக்கு தமிழ் மொழியே கிடையாது. இன்னும் கொஞ்ச காலகட்டத்துல இவியல் என்னன்னா அதை ஒரு வியாபார பண்டமா வச்சிருக்கணும். இப்ப தமிழ் தமிழ் என்று கத்தி அதனூடாக இவியல் பெரிய ஒரு உழைப்பொண்டி வைக்கிருக்கு. சரி, அதை உசுப்பேத்து தான் இவியல் கொஞ்சம் பேர் சொகுசா வாழ்றது. அவைக்கே தெளிவா தெரியும் இது தங்கட புள்ளியல் இனி அடுத்த சந்ததிக்கு இதெல்லாம் அக்கறையே இல்லையா. ஆனா அந்த மெட்டாக்களை ஏமாத்துறதுக்காக இப்ப இந்துத்துவா மாதிரி இது ஒரு அரசியல், இது ஒரு அரசியல் மாஃபியா உண்டு, இது ஒரு பணம் சார்ந்த ஒரு மாஃபியா உண்டு.
ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்தவர்கள் கூட கடைசியில வாக்களிப்பு வருகின்ற பொழுது தங்களை யார் ஒடுக்குகின்றார்களோ தமிழரசு கட்சிக்கோ தமிழ் தேசிய விடுதலை முன்னணிக்கோ தானே வாக்களிக்கின்றார்கள். அவர்கள் யாரும் அருண் சித்தார்த்தினுடைய கருத்தின் வழி வரையில்லையே.
உண்மைதான், உண்மைதான். அதுக்கு பிரதான காரணம் தான் நான் சொல்றேன். இந்த மக்களுக்கு வந்து சரியான நாங்கள் எங்கட சைட்லயும் ஒரு பிழை இருக்குது. இப்ப நாங்கள் இந்த வரலாறுகள் எல்லாம் இந்த மக்களுக்கு கற்பிக்கல, தொடர்ச்சியாக நாங்கள் இதை செய்யல. அப்ப அந்த மக்களுக்கு எங்கட ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒரு ஒடுக்கப்பட்டவனுக்கு தன்னுடைய வரலாறு என்னன்னு தெரியாது. அது ஒரு மிக பெரிய ஒரு விஷயமா நான் காண்றேன். இப்ப நீங்க இதுல இந்த புக் ஷெல்ஃப்ல பாத்தீங்கன்னா இதுல அலெக்ஸ் ஹேலி எழுதின 7 தலைமுறைகள் என்ற வேர்கள் என்ற புத்தகம் இருக்கு. இது கருப்பின மக்களிட வரலாறு என்ன இந்த புத்தகம். அதாவது கருப்பின மக்களை என்னென்று ஆப்பிரிக்காவில இருந்து அமெரிக்காவுக்கு கொண்டு வந்து அந்த மக்களை எவ்வாறு அடிமைகளாக அமெரிக்காவில ஐரோப்பாவில பாவித்தார்கள், ஜிம்க்ரோ சட்டங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஜிம்க்ரோ லோஸ் என்று சொல்லப்படுகின்ற சட்டம் போட்டு அந்த மக்களுடைய அடிப்படை உரிமைகளை பறித்தார்கள். படிக்க இயலாது, காணி வச்சு இதே மாதிரி தான் இந்த தேசவளம சட்டம் மாதிரி காணி வச்சிருக்க இயலாது, தான் விரும்பிய ஒரு பெண்ணை கல்யாணம் கட்ட இயலாது, ஒரு அடிமையை தான் திருமணம் முடிக்கலாம், அடிமைன்ற பெண்களும் அந்த அடிமை அந்த ஆதிக்க சாதி அந்த ஆதிக்க ஆக்களுக்கு தான் சொந்தம். இந்த மாதிரி மிக மோசமான உங்களுக்கு தெரியும் கருப்பின வரலாறு எவ்வளவு ஒரு அடிமை வரலாறு பற்றி உங்களுக்கு தெரியும். ஆனா இன்றைக்கு கருப்பின மக்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் இந்த புத்தகம் இருக்கு. இது அவர்களுக்கு ஒரு பைபிள் மாதிரி தங்களுடைய வரலாறு என்னன்னு தெரிஞ்சு கொள்றதுக்கு. ஆனா எங்கட ஒடுக்கப்பட்ட மக்களிட 90% மக்களுக்கு தங்களோட வரலாறு தெரியாது. உண்மையிலே அந்த வரலாறு தெரியாததாலதான் இவங்க எங்களை தொடர்ச்சியாக மாத்தி கொண்டிருக்காங்க. நான் அடிக்கடி சொல்ற மாதிரி தரப்படத்துல வந்து சொன்னாங்க, வா சிங்களவன் படிக்க எங்களை விடல, வா போய் அடிப்போம் துப்பாக்கி என்னோட எந்த சமூகத்திட்ட தான் தந்தவன். எந்த சமூகத்துக்கு தெரியல இவன் என்ன 150 வருஷம் படிக்க விடாதவன் தான் துப்பாக்கியை தாரான், சிங்களவன் படிக்க விடலையே. அப்ப நான் தூக்கிக்கொண்டு போறேன் சிங்களவனோட சண்டை பிடிக்க. அவனானா 25 மார்க்ஸ் கூட எடுத்துக்கொண்டு வான்னு தான் சொன்னான். அவன் படிக்காதேன்னு சொல்லல. இவன் படிக்கவே விடல. இவன் என்ன பள்ளிக்கூடம் 16 பள்ளிக்கூடத்தை எரிச்சான். ஆனா இவன் சொன்னான் யாழ் நூலகத்துல எரிச்சான், வா நாங்கள் போவோம் போராடுவோம். அப்பவும் நான் தான் போறேன் இவனுக்கு பின்னால. பிறகு சொன்னான் காணி எங்கட காணியை பிடிக்கிறான், வா போவோம். சரியோ, அப்பவும் நான் போறேன் துவக்க தூக்கி கொண்டு இவன் காணியை காப்பாத்துறதுக்கு. ஆனா எனக்கு ஒரு துண்டு நிலம் இல்லை, எனக்கு சொந்தமா ஒரு துண்டு நிலம் இவன் விட இல்லை, தரவே இல்லை. 1707ஆம் ஆண்டு இந்த சட்டத்துக்கு முன்னுக்கு ஆங்கிலேயர் வந்து இந்த சட்டத்தை இல்லாதொழிக்கும் வரைக்கும் 1845க்கு முன்னுக்கு எங்களுடைய சமூகத்தின் எவன் பெயர்லையும் காணி உறுதி இல்லை. பழைய தோம்புகள் எடுத்து பாருங்க, எங்கட பெயர்களை உறுதி இல்லை. நலவன் பல்லன் பறையனன் இந்த பஞ்சமர்கள் என்று சொல்ற எவருக்கும் உறுதி இல்லை. ஏன் தெரியுமா? எங்களுக்கு அடிப்படை உரிமை இல்லை. காணி வச்சிருக்கிற உரிமை இல்லாதால எங்களுக்கு உறுதியே இல்லை, தாய் உறுதிகள் எதுவுமே. அப்ப ஒரு துண்டு நிலம் இல்லாத என்னட்ட வந்து சொன்னான், நிலம் தராதவன் சொன்னான், அவன் எங்கட நில உரிமையை பறிக்கிறான், வா சண்டை பிடிப்பவன். நானும் மடையன் மாதிரியா வரலாறு தெரியாதால நானும் துப்பாக்கி எடுத்து கொண்டு போறேன் ஆட்ட நிலத்தை காப்பாத்துறதுக்கு, இவன்ட நிலத்தை காப்பாத்துறதுக்கு.
இவன் கல்வியை காப்பாத்துறதுக்கு, இவன் வழிபாட்டு உரிமையை இவன் சொன்னா பௌத்தமயமாக்கல் வா போவோம், நானும் போறேன். ஆனா இவன் என்ன கோயிலுக்கு எவிட இல்ல 500 300 400 வருஷம். சரி, என்றைக்கும் தையிட்டில போய் நிக்கிறவன் யாருன்னு பாருங்க. அந்த ஒடுக்கப்பட்டவன் தான் போய் நிக்கிறான். இவன் கூப்பிடுறான், அவன் போறான். யார் கூப்பிடுறது? கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூப்பிடுறான், இவன் போறான். இவனுக்கு தெரியாது பொன்னம்பலம் பரம்பரையை எங்கட காணி, எங்களுக்கு காணியை தர விடாத பரம்பரை. எங்கட காணியில ஈடு 50 சாம் 60 சாம் 1 ரூபா 2 ரூபா 3 ரூபாய்க்கு வீடு பிடிச்ச பரம்பரை பொன்னம்பலத்தின் பரம்பரை. அப்ப என்ன செய்யறது? இதுதான் பிரச்சனை. இந்த வரலாறு கற்பிக்கப்பட வேணும். இந்த நான் உங்களுக்கு காட்டின இந்த பேப்பர்ல அன்றைக்கு ஜேக்கப் காந்தி அன்றைக்கே இதுல சொல்லி இருக்கிறார், இந்த வரலாறுகள் பாடசாலைகள்ல கற்பிக்கப்பட வேணும். அமெரிக்க மக்களிட கற்பின வரலாறு கற்பிக்கப்படுற மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களிட வரலாறு, இந்த தீண்டாமை, இந்த சாதிய கலவரங்கள் தொடர்பாக கற்பிக்கப்பட வேணும். அதே மாதிரி இடஒதுக்கீடு வழங்கப்பட வேணும் என்று இது 1956ஆம் ஆண்டு பேப்பர், 56 7ஆம் மாசம் 5ஆம் தேதி வீரகேசரி பேப்பர். 56ஆம் ஆண்டு அன்றைக்கு பாருங்க, 66 76 86 96 2006 2026, இன்றைக்கு 60 வருஷங்களுக்கு பிறகும் அதே பிரச்சனை இன்றைக்கு நீர் பூத்த நெருப்பாக எங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கு.
இப்ப நீங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லி வாரீங்க, இந்த காணி உரிமை போலீஸ் உரிமைக்கு எதிராக குரல் கொடுத்து வாரீங்க. ஆனா இவ்வாறான சம்பவங்கள் அதை இன்னும் வலுப்படுத்துறதா தான் அமைய போகுதா?
அல்ல, காரணம் இதுதான். காணி உரிமை போலீஸ் உரிமை வடமாகாண சபைக்கு கொடுப்பதா இருந்தா 13ஆம் திருத்த சட்டத்தினூடாக அதுல விசேட ப்ரொவிஷன்ஸ், விசேட இதுகள் போட வேணும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வாறு இந்த உரிமைகள் பகிரப்படும் என்றது. ஏனண்டா இப்ப நீங்க கேட்கறதும் டெவல்யூஷன் ஆஃப் பவர் தானே, அதிகார பகிர்வை தானே. நீங்க யார்கிட்ட கேட்கறீங்க? சிங்களவன்கிட்ட கேட்கறீங்க. ஏன் அவன் உங்களை ஒடுக்கினான்னு சொல்றீங்க. அதே ஃபார்முலா தான் இங்கேயும். நீ என்ன ஒடுக்கின, அப்ப நான் உன்னட்ட இருந்த அதிகார பகிர்வு கேட்கிறேன். நீ இதை சரியா இந்த 13ஆம் திருத்த சட்டத்தினூடாக இதை சரியாக நீ பிரிக்காட்டிக்கு நாளைக்கு என்ன மாதிரி ஒருத்தன் வருவான் ஆயுதத்தை தூக்கி கொண்டு. நான் வன்முறையில நாட்டம் இல்லை, எனக்கு I don't believe in violence. சரியா, வன்முறையால ஒரு பிரச்சனையை தீர்க்கலாம் என்று நான் நம்பல. There is always a way to solve problem without violence. வன்முறை இல்லாமல் ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு எங்கேயோ ஒரு இடம் இருக்கும்ன்றதான் நான் நம்புறேன். ஆனா எல்லாரும் என்ன மாதிரி யோசிக்க மாட்டான். அப்ப இன்னொருவன் வருவான் நாளைக்கு தன்னுடைய அதிகாரம் இந்த 13ஆம் திருத்த சட்டத்தின் ஊடாக அதிகார பகிர்வு எனக்கு வழங்கப்படலை. ஏனண்டா அதிகாரம் முன்னட்டம் வந்தா நீ இதைத்தான் திருப்பியும் செய்ய போற. என்ன உண்ட வரலாறு அப்படி என்ன? இப்ப நீங்க சிங்களவன் இப்படித்தான் செஞ்சான் இப்படித்தான் செஞ்சான்னு சொல்றீங்க தானே.
சரி. ஆனா இப்ப ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு கடைசியா ஒரு கேள்வியா பார்க்கிறேன். ஒடுக்கப்பட்ட சமூகங்களை வந்து தாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடையோ தமிழரசு கட்சியோடையோ இணைந்து அல்லது அவர்களுக்கு வாக்களிப்பதன் மூலம் அவர்கள் கிட்டத்தட்ட அந்த தங்களோட சாதி அடையாளத்தை மறைத்து விடலாம், தாங்களும் இவர்களோட நிற்பதன் மூலம் ஒரு தீட்சை கேட்டு பெற்று விடலாம் என்ற சிந்தனை போக்கொண்டிருக்கா சமூகத்துல?
இருக்கு இருக்கு. அது எல்லா சமூகத்திலையும் இருக்கிறதா. சாதிய ரீதியாக ஒடுக்கப்படுற சமூகங்கள், இப்ப இந்திய சமூகத்துல சாதிய இந்த கட்டமைப்பு இருக்குது, பங்களாதேஷ் பாகிஸ்தான்ல இருக்குது, ஈவன் ஜப்பானில கூட இந்த சாதிய கட்டமைப்பு ஒரு காலத்துல இருந்தது. அப்ப அவ்வாறான இடங்கள்ல இந்த ஒடுக்கப்பட்டவன் என்ன செய்யறான்டா, இலகுவானது தன்னை ஒடுக்குறவன் சமூகத்துக்குள்ள கரைஞ்சு போறது. என்ன இப்ப இவங்க எங்களை சொல்றாங்க, நீ சிங்களவனா மாறுற, நீ சிங்களவனுக்கு இதா இருக்கிறான்டா. இப்ப புலம்பெயர் தேசத்துல என்ன நடக்குது, இவங்க பிரான்சுக்கு போறாங்க, அங்க போய் கொஞ்ச காலத்துல பிரெஞ்சா தானே மாறுறாங்க. அந்த சமூக கலாச்சார இதுகளுக்குள்ள இவங்க தங்களை இணைச்சு கொள்றாங்க. ஓமா இல்லையா? ஓமா இல்லையா? நீங்க வாழ்ற நாடுகள்ல நீங்கள் அந்த சமூகத்தோட இதாகிறீங்களா, மிக்ஸா கலக்குறீங்களா இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா.
அதுதான் உண்மையில ஒரு முன்னேற்றகரமான சமூகங்கள்ல நிகழ்றது. ஆனா இங்க அவர்கள் அதை தடுக்கினர். இப்ப சிங்கள சமூகத்தோட நாங்கள் இணைந்து வாழ்றதுக்கான இதை இங்க தடுத்து நிறுத்தப்படுகிறது. அப்ப இஞ்சாலி பக்கம் ஒடுக்கப்பட்டவன் சில பேர் சிந்திக்கிறான், நான் இப்படி இதுக்குள்ள போனால் எனக்கு ஒருவேளை நான் என்னையும் உயர் சாதி என்று சொல்லுவானோ என்ற ஒரு எதிர்பார்ப்பு அவனுக்கு இருக்கிறது இயல்பானது. ஆனா இங்க அப்படி நிகழல்ல, இவன் ஏற்றுக்கொள்றான் இல்லை, எப்படித்தான் மாறினாலும் இவன் இல்லை இல்லை நீ இப்படித்தான் என்றான். இப்ப நாங்க தயார், இதுகளை எல்லாம் விட்டுட்டு நாங்கள் ஒன்று, நாங்கள் ரைட் தமிழ் பேசுறோம், நாங்கள் ஒரே இனம் ஒரே மதம் இதாண்டு நாங்க தயார், நான் பாதிக்கப்பட்டவன், நாங்க தயார். ஆனா இவன் தயார் இல்லை. ஏன்னா அவனுக்கு வந்து இந்த சாதிய இதால இந்த அடையாளத்தால அவன் ஒரு பிரிவிலேஜா இருக்கிறான், அவனுக்கு ஒரு வரப்பிரசாதங்கள் கிடைக்குது பிறப்பின் அடிப்படையில். அவன் அதை இலகுல விட்டு கொடுக்க தயார் இல்லை எங்களுக்கு. மற்றது இது வந்து உங்களுக்கு தெரியும், பொருளாதார காரணம் தான் இந்த குடிமை அடிமை முறைகள். இது ஒரு உழைப்பு சுரண்டல். இது இதன் ஊடாக அவன் எங்களை சுரண்டி கொண்டே இருக்கலாம், அவனுக்கு நாங்க வேலை செஞ்சு கொண்டே இருக்க வேணும். இது இப்படித்தான் இந்த சிஸ்டம். இதை உடைக்கிறதுக்கு இப்ப இந்தியாவுல வந்து பெரியார், அம்பேத்கர் போல பல தலைவர்கள் உருவாகினார், பல அமைப்புகள் மிகப்பெரிய கட்சிகளாக உருவெடுத்தது, அதிகாரத்தை கைப்பற்றினது. இப்ப இங்க எங்களுக்கு அப்படியும் ஒரு தலைவர்கள் உருவாகிறதுக்கான சூழல் இருக்கல்ல. தலைவர்கள் உருவாகி கொண்டு வரக்குள்ள அவைகளை என்ன செஞ்சார்கள், புலிகளை வைத்து போட்டு தள்ளினார்கள். என்ன அப்ப எப்படி எங்களோட சமூகத்துல இதுகளை செய்யறதுக்கு, இதுகளை முன்னெடுக்கிறதுக்கு எங்களுக்கு இன்னும் ஒரு அரசியல் கட்சியை, எங்களுக்குன்னு ஒரு அரசியல் கட்சி உருவாக்கல இல்லையே. நீங்க என்னதை சொல்லுங்க, சாதி கட்சியோ என்னவோ, நான் சொல்றேன் ஒடுக்கப்பட்டவனுக்கான கட்சி ஒரு கட்சியெல்லாம் எங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு பிரதேச சபையை கூட கைப்பற்றுறதுக்கான ஒரு அதிகார பலம், அரசியல் பலம் ஒன்று எங்கள்கிட்ட இன்னும் உருவாக இல்லை.
நான் நினைக்கிறேன் இந்த நீண்ட உரையாடலை நாங்கள் இதோட நிறுத்திக் கொள்ளலாம். நாங்கள் மீண்டும் இவ்வாறான உரையாடல்களை தொடர்வோம். உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களுக்கு கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி அருண்.
நன்றி.